Hi friends, welcome to Tamil Tech Pedia. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாட்ஸ்அப்பில் வந்திருக்க நியூ அப்டேட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நியூ அப்டேட்ஸ் ப்ளஸ் ட்ரிக்ஸ் அதை மட்டும் தான் பார்க்க போகிறோம். அதை அதை அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிங்க, கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நீங்கள் எப்பயுமே நார்மலாக ஒரு வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறீங்கன்னா, பப்ளிக் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணிங்கன்னா வச்சுக்கோங்களேன், எப்பயுமே அப்டேட் உங்களுக்கு லேட்டாக தான் வரும். உங்களுக்கு ஏதோ ஒரு எந்த அப்டேட் உங்களுக்கு சீக்கிரமாக வாட்ஸ்அப்பில் வர அப்டேட் உங்களுக்கு சீக்கிரமாக வரணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் பீட்டா யூஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் வாட்ஸ்அப் பீட்டா எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அதில் வந்திருக்கிற அப்டேட்ஸ் மட்டும் நம்ம இப்போதைக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் நிறையா பேர் காண்டாக்ட்ஸ் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு குரூப்பு நிறைய ஓப்பன் பண்ணி விடுறாங்க. அந்த மாதிரி உங்களுக்குலாம் பிரச்சனை இருந்ததுன்னா, நிறையா குரூப்பில் உங்களை ஆட் பண்ணுறாங்க, உங்களோட பர்மிஷன் இல்லாமல் ஆட் பண்ணுறாங்கன்னா அது எப்படி தடுக்கிறதுனா, ஃபஸ்ட்டு இங்கே மேலே right side three dot button இருக்குல்ல, சாரி மேலே இங்கே மே மேலே right side three dot button இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செட்டிங்ஸில் போயிடுங்க. செட்டிங்ஸில் போயிட்டு அக்கௌண்ட்ஸ் கொடுங்க. இந்த அக்கௌண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைவேசி போகும். ப்ரைவேசியில் கீழே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரூப்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு my contacts அப்படின்னு இருக்கும். இந்த my contacts கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எவரி எவரி ஒன் இருக்கும். எவரி ஒன் இருந்ததுன்னா உங்கள் நீ உங்களை வந்து யார் வேணாலும் உங்களை குரூப்பில் ஆட் பண்ணலாம். அது ஃபஸ்ட் ஆப்ஷன். My contacts பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை இன்னும் உங்கள் காண்டாக்ட்ஸில் இருக்கிறவங்க மட்டும்தான் உங்களை குரூப்பில் ஆட் பண்ண முடியும். ஓகேங்களா? நீங்கள் யார் யாரெல்லாம் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ உங்கள் காண்டாக்ட்ஸில் அவங்க மட்டும்தான் உங்களை காண்டாக்ட்ஸில் சாரி குரூப்பில் ஆட் பண்ண முடியும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நோபடின்னு ஒன்று இருக்குது. அது வந்து அது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை யாராலையுமே யாருமே குரூப்பில் எந்த ஒரு குரூப்லேயும் உங்களை ஆட் பண்ண முடியாது. இது ஃபஸ்ட் அப்டேட்டு. ரெண்டாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நம்ம வாய்ஸ் நோட் அனுப்புறேன்னு வச்சுக்கோங்களேன், அது கன்டினியூஸாக நம்ம ஒன் பை ஒன்னாக தான் ப்ளே பண்ணுவோம். ஆனால் இப்போ வந்திருக்கிற அப்டேட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்து அடுத்தடுத்து ப்ளே ஆகிக்கும். இப்போ நான் சாம்பிள் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் மூணு ஆடியோ ஒருத்தருக்கு சென்ட் பண்ணியிருக்கேன். இப்போ அதை நான் ப்ளே பண்ணேன்னா வச்சுக்கோங்களேன், ஒன் பை ஒன்னாக ப்ளே ஆகும். இப்போ ஒவ்வொன்றாலும் நம்ம ப்ளே பண்ண தேவையில்ல. பட் சென்டரில் எந்த ஒரு மெசேஜும் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணியிருக்கக்கூடாது. இந்த மாதிரி லைனாக இருந்தால் மட்டும்தான் அவங்க பண்ணாலும் சரி நாம் பண்ணாலும் சரி, அந்த மாதிரி பண்ணோம்னா வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஆகும். இப்போ ப்ளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
Hi, how are you? I am fine. You? என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
இப்போ ப்ளே பண்ணதை பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி தான் நீங்கள் ஈஸியாக ப்ளே பண்ணிக்க முடியும். அது நீங்கள் ஏதாவது வாய்ஸ் சேட் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கலாம், அப்படியே கன்டினியூஸாக நீங்கள் எதுவுமே தொடாமையே ஒரு டைம் ப்ளே பண்ணி விட்டிங்கன்னா மேலேருந்து கீழே வரைக்கும் எல்லாமே ப்ளே ஆகிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் இருக்குல்ல, இப்போ நம்ம குட் மார்னிங் டைப் பண்ணுறோம். இப்போ இதுலேயே நிறையா ஃபாண்ட்ஸ் நிறைய பேருக்கு கேட்டிருந்தாங்க. இப்போ இது லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், சாரி இப்போ ஒரே நிமிஷம், இந்த டாட் மாதிரி வந்துட்டு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், கரெக்டாக அந்த ஜூமிங் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க ஒன்று. நல்லா பார்த்தீங்கன்னாவே தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜூம் ஆகுது, கரெக்டாக வச்சுக்கிற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த ஆப்ஷனில் இப்போ தான் விட்டுருக்கானுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இப்போ இது லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வச்சுங்களேன், இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃபாண்ட் ஸ்டைல் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ குட்க்கும் மார்னிக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஒரு மூணு ஃபாண்ட்டு மட்டும் கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ரா இப்போதைக்கு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ டிரான்ஸ்லேட் ஆப்ஷன் இருக்குது. இப்போ ஃபாண்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் இருக்குது, ஒரு ரெண்டு மூணு மூணு ஃபாண்ட்டு மட்டும் இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி நம்ம சேட் பண்ணிக்கிறோன்னா இப்படி ஃபார்வேர்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு அட்வான்ஸாக வேணும்னா ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், வேணும்னா பாருங்கள். நிறையா ஃபாண்ட்ஸ் இருக்கிற மாதிரி நான் வீடியோ போட்டிருக்கேன், கீழே இருக்கும், நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நாம் இவருக்கு சேட் பண்ணியிருக்கோமோ, இப்போ இது வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுக்காமல் அடுத்தவங்களுக்கு எப்படி அனுப்புறது அதை தான் நம்ம போகிறோம். ஃபுல் ஹிஸ்ட்ரியே நம்ம அனுப்பிக்க முடியும். அதுக்கு என்ன பண்ணுறதுன்னா, மேலே இருக்க த்ரீ அவரோட கன்வர்சேஷனில் வந்துட்டு மேலே இருக்கிற த்ரீ டாட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா மோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் வந்துட்டு எக்ஸ்போர்ட் சேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள்.
அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு யாருக்கு ஷேர் பண்ணுறதுன்னு கேட்கும். நீங்கள் யாருக்கு ஷேர் பண்ணணுமோ அதை ஷேர் பண்ணிக்கிங்க.
வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா நான் யுவின்ற நம்பருக்கு அவருக்கே திரும்பி நான் மெஸ் அனுப்புகிறேன். இப்போ அனுப்புன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி வந்துடும். இப்போ இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா, இப்போ இதில் ஃபோட்டோஸ் இருந்ததுன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ ஃபோட்டோஸ் உங்களுக்கு ஃபோட்டோவும் அனுப்புகிறதா இல்லை வேணாமான்னு கேட்கும். இப்போ இதை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வச்சுக்கோங்க, இப்போ இதை ஓப்பன் பண்ணுறேன்னா எப்படின்னு வச்சுக்கோங்களேன், கிளிக் பண்ணிங்கனாவே உங்களுக்கு எதில் ஓப்பன் பண்ணுறேன்னு கேட்கும். நான் கூகுள் க்ரோமில் ஓப்பன் பண்ணுறேன், ஜஸ்ட் ஒன்ஸ் மட்டும் கொடுத்துக்கிறேன் இப்போதைக்கு. பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் பண்ணதை மெசேஜ் மட்டும் வந்துடும். மீடியா ஃபைல்ஸ் நீங்கள் வேணும்னா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம், எப்போ வேணும்ன்ட்டு. நான் குட் மார்னிங் அனுப்புனது வந்திருக்கு, பார்த்துக்குங்க. இதே மாதிரி எவ்வளோ நீங்கள் எவ்வளோ மெசேஜ் பண்ணுறீங்களோ எல்லாமே வந்துடும். அதுக்கடுத்து வாட்ஸ்அப் பீட்டா எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுனா கூகுள் க்ரோம் போய்க்குங்க. சிம்பிளாக சிம்பிளாக தான் இருக்கும். கூகுள் க்ரோம் போயிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பீட்டான்னு டைப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பீட்டான்னு கீழே இருக்குது, நான் கிளிக் பண்ணிக்கிறேன். வாட்ஸ்அப் பீட்டான்னு டைப் பண்ணுங்கள், கொஞ்ச நேரம் லோட் ஆகும். இப்போ அதை போய் கிளிக் ப ஃபஸ்ட்டு வர லிங்க் வாட்ஸ்அப் பீட்டா டீசர் அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கீழே வந்தீங்கன்னா பிகம் ஏ டெஸ்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுங்க.
பிகம் ஏ டெஸ்டர் கொடுத்தீங்கன்னா இப்போ கீழே காட்டும். இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே இதில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் it on Google பிளேன்னு காட்டும். நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சிட்டேன். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இங்கே பீட்டானு வந்துடும். இப்படி போய் டவுன்லோட் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.